ராமநாதபுரத்தில் கேஸ் கசிவு காரணமாக சாலையில் சென்று கொண்டிருந்த டாடா ஏசி வாகனம் திடீரென தீப்பற்றி எரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் சுலைகா மார்பிள்ஸுக்கு சொந்தமான டாடா ஏஸ் வாகனம் ராமநாதபுரத்தில் இருந்து மதுரைக்கு பொருட்களை ஏற்றுவதற்காக சென்ற நிலையில் ராமநாதபுரத்தை அடுத்த அச்சுந்தன் வயல் சேதுபதி அரசு கலைக்கல்லூரி அருகே வாகனத்தின் கேஸில் ஏற்பட்ட கசிவின் காரணமாக வாகனத்தின் பின்பகுதியில் தீப்பிடிக்க துவங்கியது. வாகனத்தின் பின்பகுதியில் தீப்பிடிப்பதை பார்த்த சக ஓட்டுநர்கள் டாடா ஏஸ் வாகன ஓட்டுநரிடம் பின்னால் தீப்பிடிக்கிறது என கூறவே சுதாரித்துக் கொண்ட ஓட்டுநர் வாகனத்தை சாலை ஓரம் நிறுத்திவிட்டு அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இதுகுறித்து வாகன ஓட்டுநர் அளித்த தகவலின் அடிப்படையில் விரைந்து வந்த ராமநாதபுரம் தீயணைப்பு படை போலீசார் வாகனத்தில் பற்றி எரிந்த தீயை அணைத்தனர். இருந்தபோதிலும் டாடா ஏஸ் வாகனம் முழுவதும் இருந்து எலும்பு கூடானதால் அந்த பகுதியில் பரபரப்பு நிலவுகிறது.